வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீர பழனிசாமி. நம்ம வந்து civil service exam 2024-25ஓட interview questions, நேர்முக தேர்வு கேள்விகள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 139வது எபிசோடு இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு மாணவர், பொலிட்டிக்கல் சயின்ஸ் அண்ட் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸுடைய ஆப்ஷனல் பார்க்கலாம். And the board is Doctor Dinesh Dasa and date on the 4th April 2025. Optional Political Science and International Relations, அரசியல் அறிவியல் மற்றும் சர்வதேச உறவுகள். Detail application form pointed IIT BHU, Banaras Hindu University, Bokaro, that is in Jharkhand. And job nothing from the hobbies, sports and social sector involvements mentioned in DF, which were asked in the marks. Okay, which were asked in the marks only, he says. So let's see how this interview goes. Paakalam. <clears throat> And of course, first chairman, and as usual standard question, introduce yourself. Bokaro developed under which plan, and what are the other steel plants apart from Bokaro? Why steel industry in India could not develop after that? IT BHU to IIT or built new IIT in Varanasi. Don't balance. Big stands as education secretary. இதில் என்ன நடக்குன்னா, ஆக்சுவலாக இது பேசிக்கலி வந்து பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் அது வந்து ஐஐடி இருந்தது. அப்புறம் வந்து இப்போ நியூ ஐஐடி பிஹெச் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் ஐஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ now இப்போ ஐஐடி வந்து அங்கே கொடுக்குறதா அல்லது ஐஐடின்னு வாரணாசியில் கட்டுறதா அப்படிங்கிற கேள்வி. அதுக்கப்புறம் இந்த question is don't take balance, pick a stands as education secretary. இந்த மாதிரி சுச்சுவேஷனல் கொஸ்டின்ஸ் நம்ம அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து போட்டியாளர்களுக்கு, நம்ம மாணவ மாணவியருக்கு கொடுக்கறது உண்டு. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். கலெக்டராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, எஸ்பியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, மினிஸ்டராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, சீஃப் மினிஸ்டராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, பிரைம் மினிஸ்டராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க. ஒவ்வொரு பொசிஷன் கொடுத்தும் அந்த பொசிஷனில் இந்த ஒரு சூழலை நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு கேள்வி மாணவ மாணவியருக்கு, போட்டியாளர்களுக்கு. அதனால் இதை அவர் எப்படி ஆன்சர் பண்ணார்னு தெரியல, எப்படி ஹேண்டில் பண்ணார்னு தெரியல. But it's okay, fine. Then is executive accountable to legislature or judiciary? This is another pertinent question. And why NJAC was struck down by Supreme Court, right? So this is the first part, and let's see how much more questions are there.
ஸோ சேர்மனோட கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து member one, and why did you leave your private job for civil services, and why did you leave such a salary, chose civil services over money? See, இந்த கொஸ்டினை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியிலையும் பெரிய ஒரு ஸ்டேஜில் IIT plus IIM, it's a big combination in dollar terms in income. இந்த மாதிரி வந்து நிறைய இளைஞர்கள் வந்து வேலையை விட்டு வராங்க. வேலையை விட்டு வரையில் வந்து their annual turnover, annual income வந்து மோர் தென் க்ரோர்ஸாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஃபியூ லேக்ஸ் தான் வருஷத்துக்கு ஆனவர் கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் there are two things நம்ம வந்து நிறைய ஒரு இடத்துல பேசியிருக்கோம். அதாவது சர்வீஸு, நேச்சரு, இதெல்லாம் பற்றி பேசையில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து நீங்கள் வந்து என்ன பார்க்குறீங்க இதில், இந்த சர்வீஸில் காசா, பணமா, இல்லை சோசியல் ஸ்டேட்டஸா? ஸோ காசு பணமெல்லாம் கண்டிப்பாக இங்கே கிடையவே கிடையாது. But it's something called social capital. நம்ம எப்படி வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு மக்களை போய் ரீச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்குது. It's all ifs and buts, நிறைய பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். So that is a question. Why did you leave such a salary? Salary is different, but here civil service, it gives a different satisfaction. So அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Fine. So why so many people from Bihar and Jharkhand want to join civil services? See, இது ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்படின்ட்டு கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு மச் டெவலப்டு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய கேரளாவில் இருந்தும் நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க. இப்போ ஃபியூ இயர்ஸ் பார்த்துட்ருக்கோம். பட் இது என்ன ஒரு இஷ்யூ அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு டெவலப்பிங் ஸ்டேட், ஒரு பேக்வேர்டு ஸ்டேட்டாக இருந்து, ஒரு பேக்வேர்டு டிஸ்ட்ரிக்டாக இருந்து அங்கே நீங்கள் போஸ்ட் பண்ணையில் உங்களை வந்து நிறைய வேலை பார்க்க முடியும். ஆனால் ஆல்ரெடி டெவலப்டு, நீங்கள் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அவ்வளோ ஒன்று எடுக்க முடியாத, செய்ய முடியாத ஒரு சூழலை ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்டில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஸ்கோப் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இந்த விஷயங்கள் வந்து இந்த பேக்வேர்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, இந்த பேக்வேர்டு ஸ்டேட்ஸ்லேருந்து மக்கள் எப்படி வராங்க அப்படிங்கிற பற்றின டீட்டெயிலான ஒரு விஷயம். ஸோ இது ஒரு பகுதி கேட்ட அடுத்து next question, why so many people from Andhra Pradesh are settled in US? அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட். இங்கே வேறு மாதிரி, இங்கே வேறு மாதிரி. இது ரெண்டும் லிங்க் இருக்குது, அது நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன லிங்க் அப்படின்னா, டெக்னிக்கலி குவாலிஃபைட் அண்டு நிறைய வருது, நிறைய பேர் போய் பெரிய குவாலிஃபைடாக இருக்கணும், வெளிநாட்டில் போய் சேர்ந்து, அதுவும் முக்கியமாக யூஎஸ்ல செட்டில் ஆகியிருக்காங்க. ஆனால் பீகார் அண்ட் ஜார்க்கண்ட்லேருந்து அவ்வளோ பேர் கிடையாது, வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்ல வர ஒரு விஷயம். Then why is census delayed? Census ஏன் டிலே ஆகுது நமக்கு தெரியும். Okay, then why southern states are resisting delimitation? This is standard question. How to resolve this conflict? இந்த கான்ஃப்ளிக்டை எப்படி ரிசால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது அடுத்த ஒரு முக்கியமான ஒரு பெர்டினன்ட் கொஸ்டின். அது சாரி, அது Known. Okay, so this is member 1. Then member 2 question starts. So member 2 என்னன்னு பார்க்கலாம். Why didn't you pursue MS in US after BTech? BTech முடிச்சுட்டு MSA USல பண்ணல. Why did you take decades to remove Article 370 and how exactly was it done? இது வந்து தினேஷ் தாசாவோட typical question. And why it took years to identify the method? What is your favorite monument? What is your favorite monument? So let's see further. Yes, அவ்வளோதான் நம்ம member 3, member 3, member 2, then member 3 questions. And capitalism leads to competition and innovation, but why anti-competitive and monopolistic practices? Why 1-2 companies dominate the few sectors and why do they stifle competition and innovation? Should corporate leaders be advisors to or join executive in India or US? But US has economically done so well with this system, so what not in India? Sorry, why not in India? Right? So next is member 4. And what is CPEC? Right? Then what if China offers to invest building connectivity project in China to Nepal and to port in Gujarat? So will you accept it? But it will be beneficial to India. So then why not? But India is a big country, no such problems like Sri Lanka. India will reap huge dividends if such a big project happens, and then why not? Okay, but it lead to good interdependence and peace. Interdependence and peace, then why not? But China will become strategically dependent on India because such project, then why not? So what was the nature of your job and tech or finance? So chairman sir said your interview is over. So நமக்கு தெரியும், இந்த ஸ்டூடெண்ட் எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. So nothing. So that's it. Just கொஸ்டினோட முடிஞ்சு போச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு கொஸ்டினை நம்ம வந்து பார்ப்போம். So thank you very much for listening.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.